திருப்பி திருப்பி நம்ம கேட்குற ஒரே கேள்வி, எல்லாரும் ஒரு இடத்துல இருக்கும்போது இந்த பெண் ஏன் தனியாக போய் ஒரு இடத்துல இருந்தாங்கங்கிற ஒரு கேள்விக்கு இதுவரையிலும் யாரும் பதில் சொல்லலை. தனி இடத்துக்கு போனதை வந்து அந்த ஆள் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கலாம். இந்த பொண்ணு தனியாக இருக்கிற அப்போ ட்ரை பண்ணலான்னு பண்ணியிருக்கலாம். அது ஒரு காரணமாக இருக்கலாம். தனி ஒரு ஆளாக பண்ணாங்களா, ஒரு 5-6 பேர் பண்ணாங்களாங்கிறதெல்லாம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ஃபுல்லாக வந்தால் தான் நமக்கு தெரியும். அந்த பெண்ணுடைய உடம்புடைய இருக்க காயங்களும் அந்த காயத்தில் இருக்கிற ரத்த கரைகளும் எல்லாத்தையும் எடுத்து நீங்கள் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணிங்கன்னா இறந்த பிறகு அவர் உறவு வச்சுக்கிட்டாரா என்னங்கிறத அதை கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயம் இல்லைம்மா. நான் தான் சொல்கிறேன், போஸ்ட்மார்ட்டம் சுலபமாக கண்டுபிடிச்சிடலாம், ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. அது அந்த அந்த ஆள் சொன்னது உண்மையாக இருக்கலாம். குரூப் ரேப் வந்து யாரா பண்ணி அவளை அடித்து கீழே போட்டுட்டு அதுக்கப்புறம் இவன் போய் பிணத்திலோட உடல் வச்சிருந்தாங்க.
எதுக்காக சார் அவசர அவசரமா இந்த பெண்ணோட உடலை உடனே எரிக்கணும்? இந்த பாலிகிராஃப் டெஸ்ட்ல பொய் சொல்ல முடியுமா சார்?
பாலிகிராஃபில் நிஜத்தை சொல்லுவாங்களேங்கிறது ஒரு கேள்வி. உடலுறவு கொள்கிற நேரத்தில் அந்த மாதிரி காயங்கள் ஏற்படுமா அப்படின்னு என்ன கேட்டாக்கா ஏற்படும். ஆக கற்பழிப்புங்கிறத வந்து நிரூபிக்கிறது அவ்வளோ சுலபமே கிடையாது. இதை அவன் ஒரு தடவை தான் கற்பழிச்சானுங்க அவனுங்க. நாம் மீடியாவில் வந்து 1000 தடவை அந்த பெண்ணை கற்பழிச்சு விட்டுருவோம், அவ்வளோதான் பண்ணிடுவோம். என்னை விட்டுடு அண்ணா, அடிக்காத அடிக்காத, வலிக்குது விடு அப்படின்லாம் கத்துது.
அப்ப இந்த பெண் மருத்துவரோட வழக்குல இவங்களுக்கு நியாயம் கிடைக்குமா கிடைக்காதா சார்?
சிபிஐ கிட்ட விட்டாச்சு, அடுத்த ஜென்மம் தான்.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Dr.Kanthraj அவர்கள் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார். சார், இந்த கொல்கத்தா பெண் மருத்துவர் வழக்கு இன்னுமே இத்தனை நாட்கள் ஆனாலும் தொடர்ந்து அதை பத்தி டெய்லியுமே பேசிட்டு தான் இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அப்டேட் அதை பத்தி வந்துட்டே தான் இருக்கு. இப்ப கூட பல விஷயங்கள் அதை பத்தி பேசிட்டு இருக்கோம்ல சார். நீங்க அந்த கேஸை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அதோட கரண்ட் அப்டேட் என்னவா சார் இருக்கு?
ஒரு மருத்துவர் வந்து மருத்துவமனையில் கற்பழிக்கப்பட்டிருக்கார், அது அரசு மருத்துவமனை. அதுக்கான சூழ்நிலைக்கு என்ன காரணங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும். கற்பழிக்கப்படுகிற அளவுக்கு அங்கே எப்படி பாதுகாப்பு இல்லாமல் போச்சுங்கிறத கேட்கணும். இதில் வந்து அந்த மருத்துவமனையினுடைய அதிகாரிகளுடைய தவறு இருக்குது. அது வந்து நம்ம எதா காரணம் காட்டி அவங்கள காப்பாற்றலாம் முயற்சிக்கிறோம். இது மருத்துவமனையினுடைய சூப்பரண்ட் ஆஃப் இது department, RMO, resident medical officer, அவங்க தான் பயிற்சி மருத்துவர்கள், அவங்க தான் தலைவராக இருக்கிறவங்க. அவங்கெல்லாம் பொறுப்பெடுத்துக்கணும். அப்புறம் அந்த ஹவுஸ் கீப்பிங் இன்சார்ஜ் அவங்கெல்லாம் வந்து கேட்கணும் எப்படி இது நடந்தது அப்படின்னு. அந்த நேரத்தில் வந்து இந்த பெண் திருப்பி திருப்பி நம்ம கேட்குற ஒரே கேள்வி, எல்லாரும் ஒரு இடத்துல இருக்கும்போது இந்த பெண் ஏன் தனியாக போய் ஒரு இடத்துல இருந்தாங்கங்கிற ஒரு கேள்விக்கு இதுவரையிலும் யாரும் பதில் சொல்லலை. படிக்கிறதுக்கு போனாங்கங்கிறாங்க. படிக்கிறதுக்கு ரூமில் போய் படிச்சிருக்கலாம். யாருடைய தொந்தரவு இல்லாமல் படிக்கணும்னு நினச்சிருந்தா ரூமில் போய் படிச்சிருக்கலாம்.
போஸ்ட் கிராஜுவேட்ஸுக்குன்னு தனியாக குவார்ட்டர்ஸ் இருக்குது, அங்கே போய் இருக்கலாம். கவர்மெண்ட்டில் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையும் போஸ்ட் கிராஜுவேட்டுக்கு குவார்ட்டர்ஸ் உண்டு, நர்சஸ் குவார்ட்டர்ஸ் உண்டு, ஹவுஸ் சர்ஜன்ஸ் குவார்ட்டர்ஸ் உண்டு, டியூட்டி டாக்டர்ஸுக்கு குவார்ட்டர்ஸ் உண்டு. பெண்களுக்கு தனியாக, ஆண்களுக்கு தனியாகவும், வார்ட் பாய்களுக்கெல்லாம் தனியாக. டியூட்டி நேரத்தில் வந்து வார்டுக்கு பக்கத்துலேயே டியூட்டி டாக்டர்ஸுக்கு ரூம் இருக்கும், டியூட்டி நர்ஸுக்கு ரூம் இருக்கும். ஏன்னா நைட்டில் அங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்க முடியாது. அங்கே கூப்பிட்டோம் சீரியலில் தான் காட்டுவாங்க. கொலை பண்ணுறதுனாக்கா ஹாஸ்பிட்டலுக்கு போனாக்கா அது இன்டென்சிவ் கேரில். ஏன்னா இன்டென்சிவ் கேர்னாக்கா நம்ம வந்து தீவிர சிகிச்சை பிரிவு, அதில் டாக்டரே இருக்க மாட்டாங்க சீரியலில். அங்கே தான் கொலை பண்ணுறது, கடத்திட்டு போகிறது எல்லாம் சீரியல் எழுத்தாளர்களுக்கு அது எப்படி தான் அப்படி ஒரு ஐடியா வந்ததுன்னு தெரியாது. அது அந்த சீரியலை காட்டுற அந்த சேனலு கூட ஒரு ஹாஸ்பிட்டல் நடத்துகிறாங்க, அவங்க இன்டென்சிவ் கேர் அப்படி தான் வச்சுருக்காங்களே என்னமோ தெரியல. இன்டென்சிவ் கேரில் வந்து ஒரு மானிட்டர் எல்லாம் வச்சு அப்படியே அது முன்னாடி 4 டாக்டர் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எந்த பெட்டில் என்ன சேஞ்ச் ஆகிட்டு இருக்கிறத பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது சேஞ்சுனா டக்குன்னு ஓடுவாங்க. பெட்டுக்கு பெட்டு இப்படி இருக்கும், இந்த பக்கம் உட்காந்துருக்கும், அத்தனை டாக்டர் உட்காந்துருக்கும். 4 டாக்டர், ஒவ்வொரு செஷனுக்கு 4 டாக்டர், 5 நர்ஸு, எமர்ஜென்சி டாக்டர்ஸ் எல்லாம் எல்லாமே இருப்பாங்க. அதுதான் இன்டென்சிவ் கேர். ஜென்ரல் வார்டில்னாக்கா எல்லாம் நிறைய பேஷண்ட்ஸ் படுத்திருப்பாங்க, அங்கே ஒன்றும் பண்ண முடியாது. ஆக இவ்வளவெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த பெண் ஏன் ஒரு தனி இடத்துக்கு போனா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அந்த மாதிரி தனி இடத்துக்கு போனதை வந்து அந்த ஆள் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கலாம். இந்த பொண்ணு தனியாக இருக்கிற அப்போ ட்ரை பண்ணலான்னு பண்ணியிருக்கலாம். அது ஒரு காரணமாக இருக்கலாம். தனி ஒரு ஆளாக பண்ணாங்களா, ஒரு 5-6 பேர் பண்ணாங்களாங்கிறதெல்லாம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ஃபுல்லாக வந்தால் தான் நமக்கு தெரியும். எல்லாத்தையுமே வந்து டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணாக்கா க்ளீனாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த பெண்ணுடைய உடம்புடைய இருக்க காயங்களும் அந்த காயத்தில் இருக்கிற ரத்த கரைகளும் எல்லாத்தையும் எடுத்து நீங்கள் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணிங்கன்னா சுலபமாக கண்டுபிடிச்சிடலாம் யார் பண்ணாங்க. இப்போ குற்றவாளின்னு சொல்லப்படுகிற ஒரு டிஎன்ஏ மேட்ச் பண்ணி பார்த்தாக்கா ஒத்து போச்சுன்னா எஸ் அவர் தான்.
சார், அந்த டிஎன்ஏ டெஸ்ட்ல மேட்ச் ஆகுது. அந்த பாலிகிராஃப் டெஸ்ட் எடுக்கும்போது இவரு நான் கொலை பண்ணல, அந்த பெண் நான் போகும்போதே இறந்துதான் இருந்தாங்க அப்படின்றாரே சார்.
அது உண்மையாக இருந்ததுன்னா இறந்த பிறகு அவர் உறவு வச்சுக்கிட்டாரா என்னங்கிறத அதை கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயம் இல்லைம்மா. நான் தான் சொல்கிறேன், போஸ்ட்மார்ட்டத்தை சுலபமாக கண்டுபிடிச்சிடலாம், ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை, பெரிய விஷயமே இல்லை. அவர் சொல்கிறது உண்மையா இல்லையாங்கிறத வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் க்ளீனாக கண்டுபிடிச்சு சொல்லிடலாம். ஆனால் செக்ஸில் வந்து ரேப்பை வந்து நம்ம நிரூபிக்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது. உயிரோடு இருக்கும்போது உறவு வச்சுக்கிட்டாங்களா இறந்த பிறகு வச்சுக்கிட்டாங்களாங்கிறத கண்டுபிடிக்கலாம். ரேப் பண்ணுறதுக்கான ஆதாரங்கள் சொல்லவே முடியாது. உடம்பெல்லாம் காயம் இருக்கும். அவன் அந்த கற்பழிச்சார்னு யார் மேலே குற்றம் சாட்டுங்க அவருடைய லாயர் கேட்பார், காதல் வேகத்தில் இது செய்ய அந்த உடலுறவு கொள்கிற நேரத்தில் அந்த மாதிரி காயங்கள் ஏற்படுமா அப்படின்னு என்ன கேட்டாக்கா ஏற்படும். நீங்கள் படித்து பாருங்கள், காமசூத்ராவில் வாசியான்னு எழுதின காமசூத்ரா, அதிவீரராம பாண்டி எழுதின கொக்கோகம், ரெண்டுலேயும் வந்து நகைக்கூறி பற்கூறி அப்படின்னு சொல்லி இது பண்ணுறான். அந்த நேரத்தில் கடிக்கிறது, நகத்தால் கீறுறது, அந்த காயங்கள் எப்படியெல்லாம் ஏற்படும் அப்படிங்கிறாங்க. அந்த காயத்தை பார்த்து கலிங்கத்து பரணி இதை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், கடை திறப்புன்னு ஒரு இது இருக்கும்.
அதில் வந்து போருக்கு போகிற வீரர்கள் அதுக்கு முன்னாடி தன்னுடைய மனைவிகளோடு எப்படி சுகமாக சந்தோஷமாக இருந்தாங்கன்னு ஒரு செக்ஸ் 30 பாட்டு போரை பற்றி ஒரு காப்பியம் அது. 5000 யானைகளை கொன்ன ஒரு வெற்றி காவியம் அது, பரணி அது. அதில் 30 பாடல்கள் வந்து செக்ஸு. ஆக அந்த காலத்திலே செக்ஸ் இருந்தால் தான் மேட்ரு நடக்குங்கிறதுக்கு அந்த காலத்து சங்க காலத்திலிருந்தே வந்து இருக்கிற ஒரு விஷயம் அது. அதில் வந்து அந்த கடை திறப்புங்கிறதுல வந்து ஒரு பாட்டு வரும். அவன் வந்து போருக்கு அந்த செக்ஸ் வச்சுக்கிட்ட போது அவருடைய மார்பிளை வந்து பதிச்ச நகைக்குறிகளை வந்து அவன் திறந்து திறந்து பார்த்துக்கிட்டா அப்படின்னு ஒரு பாட்டு வரும். கழிந்தது பாருங்க, எடுத்து பாருங்க. ஆக அதெல்லாம் நீங்கள் அடிப்படையை வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அவன் உடம்புல பிறப்பு உறுப்புகளையும் மார்புகளையும் காயமெல்லாம் இருந்ததுன்னா அவன் வன்முறையில் ஈடுபட்டான்னா வன்முறையில் ஈடுபட்ட போது வந்து தான் செக்ஸில் ஈடுபட்ட போது வந்துதாங்கிறதுக்கு நமக்கு விளக்க முடியாது. ஆக கற்பழிப்புங்கிறத வந்து நிரூபிக்கிறது அவ்வளோ சுலபமே கிடையாது. பெண்ணே சொன்னாலும் கூட எனக்கு என்னை கண்டு இந்த பெண்ணுக்கு என்னை பிடிக்காது, என் மேலே பழின்னு சொல்லிட்டு போகலாம். ஆதாரபூர்வமாக நிரூபிக்கணும். என்னுடைய செமன் அந்த பெண்ணுடைய உடம்புல இருக்கலாம். ஆனால் அந்த அவளுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் நான் எப்படி செமன் வர்ற அளவுக்கு எப்படி நான் செக்ஸ் வச்சுக்கிட்டு இருந்திருக்க முடியுங்கிற கேள்விக்கு பதில் அவ தான் சொல்லணும். பல்வேறு கேள்விகள் இருக்குது. இதெல்லாம் வந்து போனாக்கா போர்னோகிராஃபி மாதிரி ஆகிடும், ஆபாச புத்தகம் மாதிரி ஆகிடும். அதனால தான் நம்ம அதை பற்றி பேசலை. இதை வச்சுக்கிட்டு என்ன உங்கள் மீடியாவெல்லாம் நல்லா விளையாட்டிங்க, அது ஒரு இது இருக்குது, அவ்வளோதான். இதை அவன் ஒரு தடவை தான் கற்பழிச்சானுங்க அவனுங்க. நாம் மீடியாவில் வந்து 1000 தடவை அந்த பெண்ணை கற்பழிச்சு விட்டுருவோம், அவ்வளோதான் பண்ணிடுவோம்.
சார், இவ்வளவு நாள் அதை பத்தி பேசுறதுக்கு அவங்களோட இறப்புக்கு ஒரு நியாயம் கிடைக்கணுன்றதுக்காக தானே சார்?
இறப்புக்கு ஒரு நியாயம் கிடைக்கும். நடந்து போச்சு இல்லை, அந்த பெண் திரும்பி வர போகிறான். அட்லீஸ்ட் அந்த பெண்ணை பற்றி கேவலப்படுத்தாமையாவது இருக்கலாம் இல்லை. இதில் வந்து குற்றவாளிகளை தண்டிக்கணும். தண்டிக்கிறதுல என்ன பிரயோஜனம்? இனிமேல் இந்த கற்பழிப்பு நடக்காதுங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு? ஆஸ்பத்திரியில் வந்து பாதுகாப்புகளை அதிகப்படுத்தணும், அவ்வளோதான். பாதுகாப்பை அதிகப்படுத்துறதுனால இப்போ நீங்கள் ஏங்க வீட்டை விட்டு போகும்போது பூட்டிட்டு போறீங்க? ஏன் பூட்டுறீங்க?
வீட்டுல இருக்க பொருட்கள்லாம் பத்திரமா இருக்கணும்ட்டு.
திருடன் வருவாங்கிற பயம் தானே உங்களுக்கு. அப்புறம் வீட்டில் வேலைக்காரி வரும்போது என்ன பண்ணுறீங்க? பீரோவெல்லாம் டப்பு டப்புன்னு சாத்தி வச்சுக்கிறோம்ல, எதுக்கு வம்பு? டெம்டேஷன் கொடுக்கக்கூடாதுங்க. அவங்களுக்கு வீட்டில் ரெகுலராக வர்ற வேலைக்காரர் கூட அவங்களுக்கு வந்து மனசை மயக்கிற மாதிரி ரூபா நோட்டுகள்லாம் வெளியே வச்சோம்னா எடுக்கணும்னு தோணும். அதனால் இதெல்லாம் வந்து நாம் வந்து டெம்டேஷன் அந்த ஆசையை தூண்டி விட்டோம்னா அவங்க தப்பு பண்ணாங்கன்னா அவங்க மேலே எப்படி தப்பு சொல்ல முடியும்? அதனால தான் நம்ம பூட்டி வைக்கிறோம். அதனால தான் நம்ம துணிமணிகள் நகைகள்லாம் உள்ளே வச்சு பூட்டுறோம். பெத்த பிள்ளைங்களை எடுத்துகிட்டு போகலாம், தெரியாமல் எடுத்துகிட்டு போகலாம். வீட்டில் திருடுற பிள்ளைகள் எவ்வளோ பேர் இருக்காங்க. சொந்தக்காரர்கிட்டயே உடல் உறவு வச்சுக்கிட்டு தகாத உறவு வச்சுக்கிறவங்களாம் இருக்காங்க, நிறைய இருக்குது. எல்லா உலகம் பூரா நடக்கிறது தான்.
ஹரோல்ட் ராபின்ஸ் நாவலில் பார்த்தீங்கன்னாக்கா, பெட்ஸுங்கிற நாவலில் வந்து மாமனார் அப்படி பார்க்குறாரு, தன்னுடைய மருமக வந்து குழந்தைக்கு பால் கொடுக்குறத பார்க்குறாரு. அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா மருமக சரி மாமனார் ஆசைப்படுறாரு ஓகேன்றார். சினிமாவில் வருது அந்த காட்சி. லாரன்ஸ் ஒலிவியர்னு மிகப்பெரிய ஸ்டார் நடிச்ச சீன் அது. இதெல்லாம் வந்து எல்லா இடத்துலையும் நடக்கிறதுமா. டெம்டேஷனுக்கு வந்து காரணமே சொல்ல முடியாது. அந்த நேரத்தில் என்ன தோணுச்சோ அதை செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஒரு கொலை பண்ணுறதுக்கு வந்து அந்த நேரத்தில் வர்ற கோவம், ஒன்று கொல்லாமல் விட மாட்டேன், ஓங்கி குத்திவிடுவான். குத்துனதுக்கப்புறம் அவனுக்கு ஷாக் வரும், ஐயோ நான் தெரியாமல் பண்ணிட்டேன்னு ஓன்னு கத்துவான். அப்புறம் ஓடி மறைய பார்ப்பான், தப்பிக்கிறதுக்கு பார்ப்பான். அப்புறம் கடைசியில் அவனே வந்து உளறி மாட்டிக்குவான். அந்த சன நேரம் தற்கொலை பண்ணிக்கிறவன் என்ன பண்ணுவான்? ஒரு லெட்டர் எழுதிக்கிட்டே இருப்பான். அப்பா அம்மா அழுவாதே, அக்கா அப்பா அழுவாதே, தம்பி அழுவாதே, அக்கா அவ்வளோ இது பண்ணி அவன் சாவறதுக்கு அவ்வளோ பயப்படுறவன். திடீர்னு ஒரு எண்ணம் வரும், இன்னும் இருந்து என்ன பண்ண போகிறோம், எகிரி குதிச்சு போடுவான். குதிக்கும் போது பாதி வழியில் ஐயோ நம்ம விழுவாம இருந்திருக்காங்க, முடிஞ்சு போச்சு. தற்கொலையெல்லாம் அப்படிதான் சன நேரத்தில் எடுக்கிற முடிவு. அதே தான் கற்பழிப்பு. அந்த நேரத்தில் வந்து காந்தி என்ன சொன்னார்? கற்பழிப்பு என்பதை தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து விட்டால் கண்ணை மூடிக்கொண்டு அதை அனுபவித்து விடுனார். அட்லீஸ்ட் அதாவது மிஞ்சிட்டு.
என்ன சார்,
காந்தியினுடைய வார்த்தைகள். கற்பழிப்பை தடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு, அட்லீஸ்ட் சந்தோஷமாவது இருந்துட்டு போ, அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னார். உடல் வலியாவது மிஞ்சும், உடல் வலியிலிருந்து தப்பிச்சுக்கலாம். இல்லாட்டி அவன் அடிப்பான், உதப்பான், கட்டுப்படுத்துறது இது பண்ணுவான். குரூப் ரேப்பில் வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அது அந்த அந்த ஆள் சொன்னது உண்மையாக இருக்கலாம். குரூப் ரேப் வந்து யாரா பண்ணி அவளை அடித்து கீழே போட்டுட்டு அதுக்கப்புறம் இவன் போய் பிணத்திலோட உடல் வச்சிருந்துருக்கலாம். இதெல்லாம் ஆனால் கண்டுபிடிச்சிடலாம்.
எதுக்காக சார் அவசர அவசரமா இந்த பெண்ணோட உடலை உடனே எரிக்கணும்?
தேவையான எவிடன்ஸை நம்ம எடுத்துட்டோமா, அதுக்கப்புறம் பாடி வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம்? என்னென்ன இதெல்லாம் வேணுமோ, இதில் ஜூரிஸ்ப்ரூடென்ஸில் என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அந்த இதை போஸ்ட்மார்ட்டத்துக்கு என்னென்ன வேணுமோ அத்தனையும் நம்ம கலெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த உடம்பை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம்? அது கௌரவமாக கொண்டு போய் எரிச்சிருங்கன்னு சொல்லி கொடுத்துட்டோம்.
ஒருவேளை அவங்களுக்கு ஏதாவது அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல சந்தேகமா இருந்தா ரீபோஸ்ட்மார்ட்டம் கூட பண்ண முடியாதுல்ல சார் எரிச்சதுனால?
ரீபோஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியாத அளவுக்கு அவங்க வந்து போஸ்ட்மார்ட்டத்தை கரெக்டாக பண்ணிட்டு இருப்பாங்க. அவ்வளோதான் அதை எடுத்துக்க முடியும். அது மிஞ்சி போனாக்கா இன்னும் 2 நாள் வச்சுருந்தா நாரி போகும், பாடி சேதஞ்சு போகும். சேதஞ்சு போனாக்கா போஸ்ட்மார்ட்டத்துக்கு தேவையான எவிடன்ஸ் எல்லாமே அந்த காற்றுனால பட்டு பட்டு அழுகி போன உடம்புல என்னத்தை நீங்கள் வைக்க முடியும்? என்னதான் நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுருந்தாலும் 2 நாளைக்கு மேலே வச்சுருக்க முடியும். எம்பாம் பண்ணணும். எம்பாம் பண்ணிங்கன்னா பல இது ரெட் லைட்டுங்கிறத வந்து இன்ஜெக்ட் பண்ணுவோம். ரெட் லைட்டை இன்ஜெக்ட் பண்ணிங்கனாக்கா எல்லா அறிகுறியும் மறைஞ்சிடும். அப்போ தான் பாடி வந்து 10 நாள் வச்சுக்கிறது, 15 நாள் வச்சுக்கணும்னா ரெட் லைட் ஏற்றணும். ரெட் லைட் ஏற்றினீங்கன்னா எல்லா எவிடன்ஸும் அழிஞ்சிடும். ஆக முடியாது. வேலை முடிஞ்சு போச்சு, வேணுங்கிற தேவைப்படுகின்ற எல்லா எவிடன்ஸும் எடுத்தாச்சு. அதுக்கு பிறகு அது தேவையில்லை, எரிச்சிட்டாங்க.
இந்த பாலிகிராஃப் டெஸ்ட்ல பொய் சொல்ல முடியுமா சார்?
பாலிகிராஃபில் நிஜத்தை சொல்லுவாங்களாங்கிறது ஒரு கேள்வி.
என்ன சார் சொல்றீங்க?
பாலிகிராஃபில் வந்து நிஜத்தை சொல்லுவாங்களாங்கிறது இன்னொரு கேள்வி. பாலிகிராஃப் வந்து கோர்ட்டு ஒத்துக்காது. நீங்கள் கட்டாயப்படுத்தி கொடுத்துருப்பீங்க, மிரட்டி கேட்டிருப்பீங்கன்னு அதை வந்து ஒரு எவிடன்ஸாக எடுத்துக்க முடியாது. உங்களுக்கு அவ ஏதாவது ஒரு க்ளூ கொடுத்தாக்கா அதை வச்சுக்கிட்டு ஃபர்தராக துப்பு துலக்கிறதுக்கு அது பயன்படுமே ஒழிய கோர்ட்டில் வந்து அதை எவிடன்ஸாக நீங்கள் காட்டணும். அதுக்கு வந்து அவங்க மேஜிஸ்ட்ரேட்டுடைய அனுமதி வாங்கிக்கிட்டு தான் பாலிகிராஃப் டெஸ்ட் நீங்கள் பண்ணணும். அதெல்லாம் பண்ண முடியாது.
அந்த பெண் மருத்துவரோட உடல் இருந்த அந்த செமினார் ஹாலை எதுக்கு சார் அவசர அவசரமா வந்து ரெனோவேட் பண்றதுக்கான வேலையை ஆரம்பிச்சாங்க?
ஏம்மா இப்போ ஒரு பணம் உளுந்து போச்சு, அதுக்கப்புறம் அங்கே பசங்கள்லாம் போய் படிக்கணும். அந்த இடத்துல ஒரு கொலை நடந்ததுன்னா இப்போ அந்த செமினார் ஹாலை இழுத்து மூட சொல்கிறீங்களா? இதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனையா உங்களுக்கு? இதில் என்ன ஆகிட்டு இருக்கோம் நீங்கள் சொல்லுங்கள்.
ஏதாவது எவிடன்ஸை மறைக்கிறதுக்காக கூட பண்ணலாம்ல சார்?
ஏன்னா என்ன எவிடன்ஸ் இருந்திருக்கும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க, அதை எப்படி மறைச்சிருப்பாங்கன்னு சொல்றீங்க. மறுநாள் கழுவி விட்டுருந்தாக்க முடிஞ்சு போயிடுச்சு. ஆக நீங்கள் சொல்கிறத பார்த்தா அந்த செமினாரால் வந்து இந்த கேஸ் முடியிறது 10 வருஷம் ஆகும் அந்த கேஸ், அது வந்து செமினாரால் மூடி வச்சுருக்கணும், அவ்வளோதான் நீங்கள் சொல்கிறது. முடியுமா?
சார், மம்தா அந்த கேஸ்ல உடனடியா பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும்னு இருக்காங்க. என்ன சார் 10 வருஷம் ஆகுன்றீங்க?
சிபிஐ கிட்ட விட்டுருக்கீங்கம்மா. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு 3 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த கொலைகாரர்கள் ஜம்முன்னு வந்து இப்படி வரல கட்டிட்டு போகிறாங்க. பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி இருந்த நேரத்தில் நடந்தது தான். இதுவாவது கொலை நடந்தது வந்து மறுநாள் கண்டுபிடிச்சாங்க. அது என்ன, அவங்கள ரேப் பண்ணும்போது அவங்க கத்துறதெல்லாம் அலறலையெல்லாம் டேப் ரெக்கார்ட் பண்ணி அதை போட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த பெண் அலறெல்லாம் உலகம் பூரா கேட்டுச்சு. என்னை விட்டுடு அண்ணா, அடிக்காத அடிக்காத, எனக்கு வலிக்குது விடு அப்படின்லாம் கத்துது. அதை விடவாம இந்த கற்பழிப்பு மோசமாக போச்சு. மணிப்பூர்ல ஆதிவாசி பெண்களை நிர்வாணமாக கூட்டிகிட்டு வந்தது போலீஸ், அதை விடவாம இது கேவலம். இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்றது? எந்த இடத்துல நடக்கல? பொள்ளாச்சி பாலியல் வழக்கு 3 வருஷம் ஆச்சு, சிபிஐ கிட்ட கொடுத்தீங்க, என்ன ஆச்சுன்னு கூட யாருக்கும் தெரியல. அதே சமயத்தில் ஜெயலலிதாவுக்கு தண்டனை ஒன்று விவசாய கல்லூரி மாணவிகள் வந்த பஸ்ஸை நெருப்பு வச்சு கொளுத்துனாங்க. கைது பண்ணி அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. அவங்க இன்னைக்கு விடுதலையாகி சுதந்திரமாக சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன நியாயம் கிடைச்சிருச்சு அந்த 3 பெண்களுக்கு? என்ன நியாயம் கிடைச்சிருச்சு? அதெல்லாம் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
அப்ப இந்த பெண் மருத்துவரோட வழக்குல இவங்களுக்கு நியாயம் கிடைக்குமா கிடைக்காதா சார்?
சிபிஐ கிட்ட விட்டாச்சு, அடுத்த ஜென்மம் தான், அடுத்த ஜென்மம் தான். நான்லாம் இருக்க மாட்டேன், நீங்கள் உங்கள் பேரன் பேத்தி யாராவது பாட்டி இந்த மாதிரி ஒரு கேஸ் நடந்ததாமே நீங்கள் கூட டிவியில் பேசுனீங்களாமே வந்து கேட்பாங்க. அப்போ சொல்லுங்க அவங்களுக்கு. அப்போ ஒரு வேளை ஏதாவது தீர்ப்பு கிடைக்கிறதுக்கு. சிபிஐ கிட்ட விட்ட கேஸை பற்றி ஆர்டிஐயில் கேட்டாங்க. இத்தனை ஆயிரம் கேஸுகளுக்கு வந்து சிபிஐ அப்பியர் ஆச்சு. இத்தனை இத்தனை நூறு கேஸுகளில் தான் அவங்க வந்து ஓரளவுக்கு துப்பு தொலக்குனாங்க. ஒரு 300 பேரை 200 பேருக்கு தான் தண்டனையை வாங்கி கொடுத்தாங்க. அவ்வளோதான். சிபிஐ கிட்ட கொடுத்தா அவ்வளோதான். சிபிஐங்கிறத ரெண்டு சைடுக்கும் அதை சாதகமாக போகுது. தப்பு பண்ணணும்னு தப்பிக்கிறதுக்கு இதாவது, தப்பு பண்ணாதவனு தப்பிக்க எதிர்கட்சிக்கு சாதகமாக இருக்குது, ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்குது சிபிஐங்கிறது. அதனால தான் சிபிஐ கேட்ட உடனே அக்செப்ட் பண்ணிடணும். போலீஸ் அவ்வளோ சுலபமாக இது பண்ண முடியாது. போலீஸ் மேலே சொல்கிறது என்னென்னா காசு வாங்கிட்டோம் பதில் சொல்லிட்டு வாங்க. இவங்க காசு வாங்காமல் இவங்க எது வேணாலும் பண்ணுவாங்க. இன்றைக்கி உள்ள சிபிஐ எந்த கேஸு இது பண்ணிருதுன்னு சொல்லுங்கள், அவ்வளோதான்.
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.